தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். சில கோயில்களில் தேங்காய் நீரை பிரசாதமாக கொடுக்கிறார்களே, தவறு இல்லையா? பொதுவாக தீர்த்த பொடிகள் வைத்துங்க தீர்த்தம் பண்ணுவாங்க. ஒரு 11 வகையான பொருள்கள் இட்டுங்க தீர்த்தம் பண்ணும்போது அந்த தீர்த்தங்களாக கெடாமையும் அதில் மூலிகைத்தன்மை இருக்கிறதுனால உடல் ரீதியான இருக்கிற ஒரு சில பிரச்சனைகளை டைவர்ட் பண்ணிக்கூட அமைப்பு அந்த தீர்த்தங்களுக்கு உண்டுங்க. கெடாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி மூலிகை பொருள்கள் போட்டு பண்ணுவாங்க. ஸோ அப்போ இது இந்த தேங்காய் தீர்த்தம் அப்படின்றது மேக்சிமம் இந்த பெருமாள் கோயிலில் தாங்க கொடுப்பாங்க. இதில் தவறு ஒன்றும் இல்லைங்க. இறைவனுக்கு அர்ச்சனை செய்யும்போது நைவேத்தியமாக தேங்காயை உடைக்கிறார்கள். அதிலிருந்து வெளிப்படும் நீரை இறைவன் பிரசாதமாக நமக்கு கொடுக்குறாங்க. இறைவன் சன்னதியில் நைவேத்தியம் செய்யப்பட்டு தரப்படும் அனைத்து பொருட்களும் அருட்பிரசாதமாக கருதி நம்ம சாப்பிடணுங்க. அது நமக்கு கிடைக்கணும் இல்லைங்களா? அப்போ அந்த கிடைக்கும் போது அந்த நிலைகள் நம்ம எடுத்து செஞ்சுக்கணுங்க. அதில் பாதகம்ன்றது இல்லைங்க. தீர்த்தமாக வாங்கி உட்கொள்ளும் போது நமக்கு முற்றிலும் சரியே. அது எதுவும் தவறு எதுவும் இல்லைங்க, செஞ்சுக்கலாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.